வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைகளத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம கார்த்தியை பற்றிய உண்மைகளை சாமுண்டேஸ்வரியோட தோழி வந்து விசாரித்து வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த டிடெக்டிவ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. வீடியோ எவிடன்ஸோட கார்த்தி வேற யாரும் இல்லை, உன்னோட நாத்தனார் அபிராமியோட பையன்தான், நீ நினைச்சது சரிதான், ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து உண்மையை வந்து சொல்றாங்கங்க. அதை கேட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம ரேவதி வந்து ராஜா கிட்ட உங்க வீட்டுக்கு போகணும் என் அப்படின்னு வந்து ஆசையா இருக்கு, உன் வீடை நான் பார்க்க வேண்டாமா என்ன, உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போவியா ராஜா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம ராஜாவும் நம்ம ரேவதி நம்ம கிட்ட இது வரைக்கும் எதையும் கேட்டதில்லை, இதை தான் முத வாட்டியா கேட்டா அவளுக்கு ஆசையை நம்ம நிறைவேற்றி வைக்கணும், அதனால சரின்னு ஒத்துக்கலாம். ஆனா இதை அத்தை கிட்ட எப்படி சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு ரேவதியை கூட்டிட்டு போற அப்படின்னு ஒரு பெரிய பலமான யோசனையோட இருக்காங்க. சரி நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம ரேவதிக்கு கொஞ்சம் வந்து இங்க இருக்கிறதுக்கு அவ்வளோ வந்து விருப்பம் இல்லை, அவளுக்கு ரெண்டு நாளாவது எங்கேயாவது தனியா வந்து இருக்கலாம் அப்படின்னு வந்து ஃபீல் பண்றா. அத்தை என்ன பண்ண, நம்ம ரேவதி எங்கேயாவது வெளியிடங்களுக்கு கூப்பிட்டு என்ன என் கூட வர ஆசைப்படுறா அப்படின்னு வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி, என்ன மாப்பிள்ள நீங்க உங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு போறீங்க, அதுக்கு எனக்கு என்ன ஆட்சேபனை, நீங்க கூட்டிட்டு தாராளமா போங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ரேவதி கொஞ்சம் இங்க இருந்தா அவளுக்கு வந்து மைண்டு கொஞ்சம் ரிலீஃபா இருக்காது, அதனால வெளியிடத்துக்கு எங்கேயாவது நீங்க கூட்டிட்டு போங்கன்னு நானே சொல்லலான்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை ரேவதியே வந்து உங்ககிட்ட சொல்லி நீங்க சொல்லிட்டீங்க மாப்பிள்ள, நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து பெர்மிஷன் வந்து கொடுத்துறாங்க. நம்ம சந்திரகலாவுக்கு பயங்கர வந்து கோபம். இவன் எங்க தான் இந்த ரேவதியை கூட்டிட்டு போறான், இவனை கழுத்தை குத்தி வெளியே தள்ளலான்னு பார்த்தா இவன் பாட்டுக்கு இப்போ ரேவதி கூட தனியா வந்து போக ஆரம்பிச்சுட்டா. இனி நாளைக்கு இவங்களுக்கு ஒரு புள்ள குட்டியும் வந்தா கண்டிப்பா வந்து அந்த ராஜசேதுபதியோட குடும்பத்தோட அக்காவு கண்டிப்பா ஒட்டு உறவு வச்சுக்க தான் விரும்புவா, இந்த பிள்ளைக்காகவாவது சேர்ந்துருவா, அதனால இவங்களை சேர விடவும் கூடாது, எதையாவது பண்ணணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ரேவதி மாமியார் வீட்டுக்கு போகக்கூடிய குஷியில அவ்வளோ திங்ஸையும் வந்து எடுத்துக்கிட்டு அவங்க பெட்டி படுக்கையெல்லாம் சுருட்டிக்கிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தயாராகி இருக்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்னு வந்து ஏறி போயாச்சு. இந்த சைடு பார்த்தா நம்ம சாமுண்டேஸ்வரியோட தோழி வந்து நம்ம ராஜாவை வச்சு வந்து அவங்க கம்பெனியில் கேட்டு பார்த்தோம், அருணுக்கிட்ட அவ்வளோ பெரிய தகவல் வந்து கொடுக்கல, வேற ஒரு டம்மி ஃபீஸ் போட்டாய் காட்டி இதுதான் வந்து எனது மூணாவது தம்பி அப்படின்னு வந்து நிரூபிச்சு காட்டிட்டாரு. இப்போ வந்து என்ன பண்ண, இவரை பற்றி உண்மையா ராஜா தான் இவரோட தம்பியா அப்படின்னு எனக்கும் சந்தேகம் இருக்க தான் செய்வு. அதை கிளியர் பண்ணணும்னா நம்ம அவங்க வீட்டுக்கு வசமா வந்து போய் வந்து வேற ஏதாவது விஷயங்களா போறது மாதிரி நம்ம நேரடியா வந்து கார்த்தியோட வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து போக முடிவெடுக்கிறாங்க. அதோட கார்த்தி வீட்டுக்கு வந்து பெட்டி கட்டி போகிறாங்க. அங்கே தான் நம்ம ரேவதியும் ராஜாவும் வந்து இருக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்து நம்ம ரேவதியும் ராஜாவையும் வரவேற்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து எல்லாமே சுற்றி பார்க்குறாங்க. பிரம்மாண்டமான கார்த்தியோட வீட்டை பார்த்து பிரமிச்சுட்டு நிற்கிறாங்க. இவ்வளத்தையும் தியாகம் பண்ணிக்கிட்டு ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக எங்கள் வீட்டில் வந்து ராஜா எவ்வளோ பெரிய கஷ்டத்தை பட்டிருக்காரு, எவ்வளோ பெரிய தியாகத்தை செய்திருக்காரு. எங்கள் சித்தி வேற அவரை எல்லாத்துலேயும் வந்து சிக்க வச்சு எவ்வளோ பிரச்சனை பண்ணுனாங்க. ஆனால் இப்போ எனக்கு வந்து ராஜாவோட செயலை நினச்சா பிரமிப்பாக தான் இருக்குது. அவ்வளோ வந்து சொகுசையும் விட்டுக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து கஷ்டப்பட்டிருக்காரே இவர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவர் எனக்கு கணவராக கிடைச்சிக்க நான் உண்மையாவட்டே கொடுத்து வச்சிருக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி நினைக்கிறாங்க. அவர் படித்த புக்ஸு எல்லாத்தையும் எடுத்து பார்த்து செமையா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரேவதி. நம்ம ரேவதி நெருங்கி பழகிட்டு இருக்காங்க. அப்போதான் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியோட தோழி ஒரு விஷயமா அவங்க வீட்டுக்குள்ள வந்து வாராங்க. வந்த உடனே நம்ம ராஜாவை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து சாமுண்டேஸ்வரி ஃபோனில் தந்த ஃபோட்டோ இவர் தான். இவர் இங்கே நிற்காருன்னா கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரி சந்தேகப்பட்டது கரெக்டாக தான் இருக்கும் போல. இவர் தான் அந்த கார்த்திகேயனா? அந்த அப்போ அன்னைக்கு ஃபோனில் இவங்க அன்னை காட்டுனது வேற ஒருத்தர் அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட வந்து நம்ம கார்த்திகிட்டே வந்து கேட்குறாங்க, இந்த பாருங்க நீங்கள் வந்து யார் இவங்க வீட்டில் அப்படின்னு வந்து கேட்க நேரம் நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ஒரு கொஷினை போட்டு வீசுறாங்க. அப்போதான் நாங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு வந்து பிள்ளைங்களுக்காக வந்து வச்சுருக்கோம், அதில் வந்து ஒரு கொஞ்சம் மணி வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்காக தான் உங்ககிட்ட ஒரு உதவிக்காக வந்தோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி தாராளமாக நாங்கள் தாரோம், அந்த சைல்டுக்கு தானே, நாங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் உதவுறதுல நாங்கள் தாரோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மணியை வந்து கொடுக்குறாங்க. அப்போது நீங்கள் யாருன்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிடலாமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் தான் இவங்க வீட்டில் உள்ள மூணாவது பையன் கார்த்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே கன்ஃபார்ம் ஆகிறாங்க. சரி சார் thank you அப்படின்னு வந்து வாங்கிட்டு வராங்க. நல்ல வேளை நம்ம இவங்க வீட்டுக்கு போனனால கண்டுபிடிச்சிட்டோம், இந்த உண்மையை போட்டு உடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே கணம் அங்கே சந்திரகலா வந்து இந்த ராஜா ரேவதியை கூட்டிட்டு எங்கே தான் போயிருப்பான் அப்படின்னு வந்து தெரியலையே அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. ஒருவேளை வந்து அந்த அபிராமி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பானோ, இதுங்க ரெண்டும் கள்ளத்தனம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா இப்போ ராஜா வந்து அந்த அந்த கிழவியோட பேரணி கண்டிப்பா ரேவதிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்க நேரம் கண்டிப்பா வந்து ரேவதியை அங்கதான் கூட்டிட்டு போயிருக்கணும் அப்படின்னு வந்து சிவனாண்டி முத்துவேலை விட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அங்கிருந்து வீடியோ அவங்க வீட்டில் இருக்கிற நம்ம ரேவதி ராஜாவோட வீடியோ எடுத்துட்டு வந்தா இங்க வந்து போட்டு உடைக்கலாம், ராஜ சேதுபதியோட பேரன் தான் இந்த ராஜா அப்படின்னு வந்து சந்திராவுக்கு அனுப்பி விட்டா அவங்க அக்காட்ட காட்டி வீட்டை விட்டு இந்த ராஜாவை வெளியே தள்ளிடுவா அப்படின்னு வந்து ஒரு சைடு இங்க கங்கணம் கேட்டாங்க. ஆனா மறு சைடு நம்ம சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட போட்டு உடைக்க தயாராகவே இருக்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கால் பண்றாங்க. சாமுண்டேஸ்வரி எடுக்கிறாங்க. இந்த பாரு சாமுண்டேஸ்வரி, உன் மாப்பிள்ளையை பற்றி நீ விசாரிக்க சொன்னியே, அது கரெக்டு தான். அவன் வந்து வேற யாரும் இல்லை, நீ நினைச்சது மாதிரி உன் நாத்தனாரு அபிராமியோட பையன்தான், ராஜ சேதுபதியோட பேரன்தான் அப்படின்னு வந்து அவங்க வீட்டுக்கு தான் இப்போ உன் பொண்ணும் அவரும் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டோம்னா என்ன சொல்ற அப்படின்னு வந்து சும்மா ஷாக்கிங்கா இருக்காங்க. அப்போ ரேவதிக்கு முன்னமே தெரிஞ்சிருக்கு இவர் வந்து நான் அந்த கிழவியோட பேரந்தானே, அதுக்காக தான் ரேவதி வந்து அவங்க இப்போ வந்து போ அவங்க வீட்டுக்கு போக மாப்பிள்ளையை வற்புறுத்தி மாப்பிள்ளை கூட்டிட்டு போயிருக்காரு. அவரை மாப்பிள்ளை நீ சொல்லதுக்கே எனக்கு அப்படி ஒரு கோபம் வருது. என்னை ஏமாத்திருக்காரு, துரோகி, எனக்கு வந்து எதிரி ராஜ சேதுபதி. அப்படி இருந்தோம் இந்த வீட்டுக்காக எதுக்காக அவர் வேலைக்கு வரணும்? வந்து என் பொண்ணை வர நான் வந்து கெட்டி கொடுக்க அளவுக்கு என்கிட்ட நம்பிக்கையை வந்து சம்பாதிச்சிருக்கணும். இந்த குடும்பத்துக்காக அவர் என்னென்னமோ தியாகம் பண்ணியிருக்காரு. எல்லாம் இருந்தாலும் அவர் சொன்ன பொய்யால என்னால அவரை ஏத்துக்க முடியல அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சுமையா வந்து கோபப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட பயங்கரமான கோபத்துல இருக்காங்க. அதை பாக்குறாங்க சந்திரா, அக்கா ஏன் இப்படி வந்து கோபமா இருக்கா, என்ன விஷயம் தான் இவ கேள்விப்பட்டிருப்பா, எதுக்காக இப்படி இருக்கா, அவட்டே கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசித்துக்கிட்டு, அக்கா ஏன்க்கா நீ இன்னைக்கு இவ்வளோ கோபமா இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை சந்திரா, இவட்ட எல்லாம் உண்மையே சொல்லலை, மாப்பிள்ளை வரட்டு நேரடியாக கேட்டுடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவர் வரட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அமைதியாக இருக்காங்க. நம்ம சந்திராவுக்கு என்னமோ இவங்க இவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் இவ்வளோ கோவமா இருக்கா அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்கங்க. வணக்கம்.